பாண்டிச்சேரியுடைய புதிய ஸ்டேடியம் இது மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெடியாக இருக்குது. ரெண்டு ஸ்டேடியம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது ஒன்று, அண்ணனை ஒன்று கிரிக்கெட் ஸ்டேடியம். வேலை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. விளக்கொளி எல்இடி லைட் அமைச்சிருக்காங்க. நாலு கோபுரத்தில் நாலு கோபுரத்தில் அமைச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு. நல்ல ஒரு புதுச்சேரியை ஒரு அடுத்த தரத்துக்கு எடுத்து போகிறதுக்கான ஒரு ஸ்டேடியம், இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம். கிரிக்கெட் மேட்செல்லாம் இருந்தால் சுற்றுலா பயணிகள் வருவாங்க, மேட்ச் இருக்கும் புதுச்சேரியில் இருக்குது. இது ஒரு ப்ரைவேட் ஸ்டேடியம், கவர்மெண்ட் இதில் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் அந்த வீரர்களை பயிற்சி எடுக்கிறதுக்கு அந்த அது பார்க்கணும். இந்த ஓடுறது அது வந்து மூணாவது அண்ணாண்ட ஸ்டேடியம். மொத்தம் மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு. இது ஒரு கிரவுண்டு. மொத்தம் பாண்டிச்சேரியிலே ஆறு கிரவுண்டு இருக்குது இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட்.
அதான் நூற்றம்பது ரூபா தான், இரநூறுபா இல்லையா? அதே காசு ரேட்.
வேறு எங்கேயும் வேலை நடக்கல, இங்கே மட்டும் தான் போகுதா?
உடச்சது ஒட்டுறது இருக்குது.